வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஏவிஎம் சரவணனுக்கு திருலோகச்சந்தர் ஒரு கதையை சொன்னார். அந்த கதையோட தலைப்பு அவள் தந்த வாழ்வு. கதை ஏவிஎம் சரவணனுக்கு ரொம்பவும் பிடிச்சிருச்சு. அவங்க அப்பா கிட்ட போனார். அப்படியா என்று கேட்டுவிட்டு அந்த கதை ஃபைலை வாங்கி தன்னிடம் வைத்துக் கொண்டார் செட்டியார். சில நாட்கள் கழிந்தன. ஏவிஎம்மோட தொழில் நண்பர் பசவராஜ் ஏவிஎம் செட்டியாரை பார்க்க வந்தார். ஏவிஎம்மோட சேர்ந்து பேடர் கண்ணப்பா படத்தை எடுத்தவர் பசவராஜ். இந்த படத்தோட மூலமாகத்தான் கன்னடத்தில் மிகப்பெரிய நடிகராக இருந்த ராஜ்குமார் சினிமாவுக்கு அறிமுகமானார். பேடர் கண்ணப்பா படத்துல ஏவிஎம்மோடு இணைந்த பசவராஜ் அப்போ இன்னொரு படம் எடுக்கிறவே செட்டியாரை சந்திச்சார். திருலோகச்சந்தர் சொன்ன அவள் தந்த வாழ்வு கதையை அவர்கிட்ட கொடுத்தாரு செட்டியார். அந்த கதை பசவராஜுக்கும் இயக்குனர் பீம்சிங்க்கும் ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அவர் சரவணனை சந்திச்சு அவள் தந்த வாழ்வு கதையை செட்டியார் சொன்னதால தான் எடுக்க போறதா சொன்னார். ஆனா அதுல சரவணனுக்கு உடன்பாடு இல்லை. பங்குதாரர்களாக ஏவிஎம் இருந்தாலும் அப்படி எடுக்கிற படங்கள்ல ஏவிஎம் பேனரோட பெயர் வராது. அதனாலேயே சரவணனுக்கு பிடிக்கல. அவங்க அப்பா கிட்ட பேசின பின்னால பார்த்தால் பசி தீரும் அப்படின்னு படமா வந்துச்சு. உண்மையில அந்த படத்தை ஏசி திருலோகச்சந்தர் இயக்க வேண்டும் அப்படிங்கிறதா சரவணனோட விருப்பம். ஆனால் பங்குதாரரோட விருப்பப்படி பீம்சிங் அந்த படத்தை இயக்குனார். பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்த படம் அது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி, சவுகார் ஜானகி, சரோஜா தேவி அப்படின்னு அன்னைக்கு இருந்த முன்னணி நட்சத்திரங்க அத்தனை பேரும் நடித்த படம் அது. படம் முடிஞ்சு டைட்டில் போடுறப்ப யாரோட பேரை முதல்ல போடுறது அப்படிங்கிறதுல பிரச்சனை வந்துச்சு. என் பேர் தானே முதல்ல வரணும் அப்படின்னு கேட்பார் சரோஜா தேவி. நான் தானே சீனியர் அப்படின்னு சொல்லுவார் சாவித்ரி. எல்லோருக்கும் சீனியர் நடிகர் நான் அப்படின்னு சொல்லுவார் சவுகார் ஜானகி. எல்லோருக்கும் திருப்தி வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு பீம்சிங் சொல்லிட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணினார். எப்படி சால்வ் பண்ணினார் அப்படின்னா, படத்தோட டைட்டிலில் உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் நடிக்கும் அப்படின்னு போட்டு எல்லோர் படத்தையும் ஒட்டிட்டார். பார்த்தால் பசி தீரும் படத்தை பொறுத்த வரைக்கும் சரவணனுக்கு ஒரு மனக்குறை இருந்துச்சு. திருலோகச்சந்தர் ரொம்ப அருமையாக திரைக்கதை எழுதியிருந்தார். ஆனால் அந்த கதையை படமாக்குறப்ப சில மாற்றங்கள் செஞ்சாங்க. அந்த மாற்றங்க படத்துல சரியாக இல்லை அப்படிங்கிறது சரவணனுக்கு ஒரு வருத்தம். 1960வது வருஷம் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பாவமன்னிப்பு படத்துக்கு பூஜை போட்டாங்க. இந்த படத்தை ஏவிஎம் நிறுவனம் பீம்சிங்கோடு சேர்ந்து தயாரிச்சது. கோல்டன் ஸ்டுடியோவில் பீம்சிங் சந்திரபாபு வச்சு அப்துல்லா அப்படிங்கிற திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 2000 அடி படம் வளர்ந்துருச்சு. ஒரு நாள் பீம்சிங் ஏவிஎம் சரவணனை கூப்பிட்டு எடுத்த வரையில போட்டு காட்டினார். அந்த கதை சந்திரபாபு எழுதின கதை. ஒருத்தர் இந்துவாக பிறந்து ஒரு முஸ்லீமால் வளர்க்கப்பட்டு ஒரு கிறிஸ்துவ பெண்ணை திருமணம் செய்து கொள்வது போல கதை அமைந்திருந்தது. எவ்வளவு பணியும் படம் சரியா அமையல, முழுவதையும் மறுபடியும் ரீடேக் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்தோட பேசினார் பீம்சிங். அந்த கதை ஏவிஎம் சரவணனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த கதை ரொம்ப புது விஷயமா இருக்கு, நம்மளோட பார்ட்னர்ஷிப்பில் இந்த கதையை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு அப்பா கிட்ட பேசினார் சரவணன்.
சரி, பீம்சிங்கை கூப்பிட்டுட்டு வா அப்படின்னார் செட்டியார். எல்லோரும் பேசினாங்க. எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டாரு செட்டியார். 4.5 லட்சம் ஆகும் அப்படின்னார் பீம்சிங். சரி, நான் ஃபைனான்ஸ் பண்றேன், வர்ற லாபத்தை பாதியா பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாரு செட்டியார். ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. திரைக்கதை அமைக்கிற முயற்சியில பீம்சிங் ரொம்ப தீவிரமா ஈடுபட்டார். அந்த சமயத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட தம்பி சண்முகத்தோட கல்யாணம் சென்னை ஆபர்ட்ஸ் பரியில் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு பீம்சிங்கு வந்திருந்தார். அப்துல்லா படத்தோட கதை எவ்வளவு தூரத்தில் இருக்கு அப்படின்னு அந்த கல்யாணத்துல பீம்சிங்கை சந்திச்ச சரவணன் கேட்டார். ரொம்ப அருமையா வந்திருக்கு, ஹீரோ கேரக்டர் பிரமாதமாக ஷேப் ஆகிருக்கு, அதனால அதை சந்திரபாபு தாங்க மாட்டார், நாம சிவாஜி பாயை தான் வச்சு படம் எடுக்கணும் அப்படின்னார் பீம்சிங். பீம்சிங் எப்பவும் நடிகர் திலகத்தை சிவாஜி பாய் அப்படின்னு தான் கூப்பிடுவார். அதே போல சிவாஜியும் இவரை பீம்பாய் அப்படின்னு தான் நான் கூப்பிடுவார். அதை பத்தி ஒண்ணுமில்லை, ஆனா கதை சந்திரபாபு அப்படின்னு சொன்னீங்க, ஆனா அதுல அவர் நடிக்க போறதில்லைங்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லணும் இல்லை அப்படின்னு கேட்டார் சரவணன். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் அப்படின்னார் பீம்சிங். ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்னார் பீம்சிங். அது என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டார் சரவணன். நான் ஏற்கனவே இந்த படத்துல 4.5 லட்சம் அப்படின்னு உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டேன். ஆனா இப்ப பெரிய நடிகர்கள் நடிக்கிறதால படத்தோட பட்ஜெட் ரொம்ப அதிகமாகும், நம்ம போட்ட பட்ஜெட்டை ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னார் பீம்சிங். 4.5 லட்சமா இருந்துச்சு, இப்ப 10.5 லட்சம் ஆயிருச்சு. செட்டியாரு அதுக்கு ஒப்புக்கிட்டார். சிவாஜியை போட்டு எடுக்கிறதால செலவுல ஒரு நியாயம் இருக்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். திட்டப்படி 1960 அக்டோபர் 26ஆம் தேதி பாவமன்னிப்பு ரிலீஸ் ஆகியிருக்க வேணும். ஆனா படம் முடிகிற வேளையில படத்துல தாயார் வேடத்தில் நடிச்ச கண்ணாம்பா இறந்துட்டார். மறுபடியும் எம்பி ராஜம்மாவை வச்சு படத்தை எடுத்தாங்க. பாவமன்னிப்போட பாடல்கள் எல்லாமே ஒளிப்பதிவானதும் மாதிரி இசைத்தட்டு வந்துச்சு. அதை ஒயட் ரெக்கார்டு அப்படிம்பாங்க. பாவமன்னிப்பு படத்தோட ஒயட் ரெக்கார்டு தயாரானவோட சரவண அதை அன்றைய ரேடியோ பிரபலம் எல்ஆர் நாராயண மூலமாக இலங்கை வானொலியில் இருந்த மயில் வாகனனுக்கு அனுப்பி வச்சார். அந்த நாட்கள்ல வர்த்தக ஒளிபரப்பெல்லாம் கிடையாது. மயில் வாகன பாவமன்னிப்பு பாடல்களை இலங்கை வானொலியில் அடிக்கடி ஒளிபரப்பிக் கொண்டே வந்தார். படம் வெளியாகிறதுக்கு முன்னாலேயே எல்லா பாடல்களும் ரொம்ப பிரபலமாயிருச்சு. இப்படி பாடல்களை முன்கூட்டியே நிறைய தடவை நேயர்கள் கேட்டுட்டாங்கன்னா அப்புறம் படம் வெளியாகிறப்ப அது ஸ்டேல் ஆகிடுமே, எனவே போதும் பாடல் ஒளிபரப்பு இனி வேண்டாம் என்று சொல்லிவிடுவோமே என்றார் இயக்குனர் பீம்சிங். அப்படி எந்த அபாயமும் இல்லை, நாம் ஒளிபரப்பை நிறுத்த சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே போகட்டும் என்று உறுதியாக சொன்னார் ஏவிஎம் சரவணன். அதுக்கு ஒரு உதாரணத்தையும் சொன்னார் சரவணன். அந்த காலத்துல இந்தி இசையமைப்பாளர் நௌசத் இசையமைச்ச கோகினூர் அப்படிங்கிற படத்தோட பாடல்களை வருஷ கணக்குல முன்கூட்டிய நேயர்கள் பலமுறை கேட்டும் அவர்களுக்கு சலிச்சதில்லை என்று சொன்னார். படம் வெளியானதும் தியேட்டர்ல ரசிகர்களோடு அமர்ந்து பார்த்தாங்க. படத்தோட ஒவ்வொரு காட்சிக்கும் நல்ல வரவேற்பு. குறிப்பாக பாடல் காட்சியப்ப ரசிகர்களோட கையொலியும் சந்தோஷ குரல்களும் உச்சத்துல இருந்துச்சு.
பாவமன்னிப்பு படத்தை சித்ரா தியேட்டரில் தான் வெளியிட வேண்டும் என்று பீம்சிங்கும் மற்றவர்களும் விரும்பினாங்க. அப்போ சிவாஜி படங்கள் சித்ரா, சயானி, கிரவுண்ட் தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆகும். ஆனால் இந்த படத்தை சாந்தி தியேட்டரில் தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு செட்டியாருக்கு விருப்பமாக இருந்துச்சு. பெரிய தியேட்டரில் சிவாஜி படத்தை வெளியிட வேண்டும் என்பது மட்டுமல்ல, அப்போது சாந்தி தியேட்டர் பால்கனி தான் தியேட்டர்களிலேயே பெரியதாக இருந்தது. பால்கனியில் மட்டும் 421 சீட்டுகள் இருந்துச்சு. அதையும் சேர்த்து மொத்தம் 1212 சீட்டுகள். பாவமன்னிப்பு படத்தில் செட்டியாருக்கும் மிகுந்த நம்பிக்கை இருந்துச்சு. அதனால படத்தை சாந்தி தியேட்டரில் வெளியிட வேண்டும் என்று அவர் நினைச்சார். சிவாஜியோட தம்பி சண்முகம் கூட படத்தை சின்ன தியேட்டரில் வெளியிடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தார். சித்ராவில் வெளியிட்டா 100 நாட்கள் நிச்சயமா ஓடும் அப்படின்னு பல பேர் சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் மீறி சாந்தி தியேட்டரில் பாவமன்னிப்பு படம் வெளியாச்சு. அதற்காக விசேஷமாக விளம்பரம் செய்யவும் முடிவு செஞ்சிச்சு ஏவிஎம் நிறுவனம். ஜப்பான்லேருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு மெகா சைஸ் பலூனை சாந்தி தியேட்டரோட மேலே பறக்க விட்டு அந்த படத்துக்கான விளம்பரத்தில் ஒரு புதுமையை செஞ்சாங்க ஏவிஎம் நிறுவனத்தார். அந்த பலூன்ல ஏவிஎம் அப்படிங்கிற எழுத்துக்கள் ஆங்கிலத்தில் பெருசாகவும் அதோட வாலுல பாவமன்னிப்பு அப்படிங்கிற எழுத்துக்கள் ஒன்றுக்கு கீழே ஒன்றாகவும் தமிழில் அமைக்கப்பட்டிருந்துச்சு. அன்னைக்கு மவுண்ட் ரோடுல அந்த பலூனை அண்ணாந்து பார்த்து வியக்காமல் போனவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சென்னை மாநகர மக்களுக்கு அந்த பலூன் விளம்பரம் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்துச்சு. ஆனா அந்த விளம்பரம் மக்களை ஈர்த்த அதே நேரம் மக்கள் தினமும் வந்து அதிசயமா பார்த்து போன போதும், அதனாலும் தியேட்டருக்கு மக்கள் படம் பார்க்க வந்த போதும் ஏவிஎம்முக்கு அந்த விளம்பரத்தின் மூலமாக வேறொரு அனுபவமும் கிடைச்சது. சென்னையில உயரத்துல எந்த விளம்பரம் செய்யறதாக இருந்தாலும் விமான நிலைய ஆபீஸிலிருந்து முன்கூட்டியே அனுமதி பெற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விதிமுறை. அப்படி இருக்கிறது ஏவிஎம் நிறுவனத்துக்கு தெரியாது. அதே போல ஹைட்ரஜன் சிலிண்டரோட உதவியால பறக்கிற அந்த பலூனுக்காக சிலிண்டர் வைக்கவும் முன்னாலேயே பெர்மிஷன் வாங்கியிருக்கணும். இந்த ரெண்டையும் ஏவிஎம் செய்யலை. விமான நிலைய அதிகாரிகளிடம் இருந்தும் இன்ஸ்பெக்டர் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அலுவலகத்தில் இருந்தும் தனித்தனியா ஏவிஎம்முக்கு நோட்டீஸுக்கு வந்துச்சு. அதை ஒரு வழியா தீர்த்தாங்க. பாவமன்னிப்பு வெளியாகி சக்கவோடு ஓட்டுச்சு. பாடல்களுக்கு இருந்த வரவேற்பை பார்த்த ஏவிஎம் செட்டியார் ஒரு புதிய உத்தியை கையாண்டார். அதன்படி பாவமன்னிப்புக்கு பாடல்கள் போட்டி ஒன்றை நடத்தினாங்க. படத்தோட பாடல்களை நேயர்கள் தங்கள் ரசனைப்படி வரிசைப்படுத்தி எழுத வேண்டும். பின்னர் நீதிபதிகள் வரிசைப்படுத்தி இருப்பதற்கு எது ஒத்து போயிருக்குதோ அதுக்கு பரிசு. பெரும்பான்மையான ரசிகர்கள் இதுல கலந்துகிட்டாங்க. கவிதாயினி சவுந்தரா கைலாசம், முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரத்தின் மாமியார், மறைந்த நீதிபதி கைலாசத்தின் மனைவி உள்ளிட்ட பெருமக்கள் நீதிபதிகளாக இருந்தாங்க இந்த பாட்டு போட்டிக்கு. ஸ்டுடியோ வளாகத்தில் திறந்த வெளியில ஒரு கரும் பலகையில தீர்மானிக்கப்பட்ட பாடல் வரிசை காலம் பல கடந்த அத்தான் என்னத்தான், வந்த நாள் முதல் இந்த நாள் வரை, காலங்களில் அவள் வசந்தம், பாலிருக்கும் பலமிருக்கும், ஓவியம் கலைந்ததென்று, எல்லோரும் கொண்டாடுவோம், சாய வேட்டி. சாக்பீஸ்ல வரிசையா அந்த பாட்டுகளை எழுதி போட்டு எங்கள் ஊழியர்களிடம் நேயர்களின் கடிதங்களை பிரித்து தந்து சரிபார்க்க சொன்னோம். ஏதோ பெரிய தேர்வு ஒன்றில் கலந்து கொள்வது போல எங்கள் ஊழியர்கள் அமர்ந்து ஈடுபட்டார்கள். ஒரு திரைப்படத்தின் பாடல்களையும் ரசிகர்களையும் சம்பந்தப்படுத்தி ஒரு போட்டி நடத்தப்பட்டது. அதுதான் தமிழில் முதல் தடவை என்று அனைவரும் ஏவிஎம் நிறுவனத்தை பாராட்டினார்கள். இதில் வேடிக்கை என்னன்னா, வெற்றி பெற்றவர்கள் பரிசுத் தொகையான 10,000 ரூபாய் பகிர்ந்து கொண்ட போது தபாலுக்கு செய்த செலவு கூட அவர்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு த்ரில் இருந்துச்சு.